இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான எனது அருமை சகோதரர்களே, சகோதரிகளை, இன்று நமது தாய் திருச்சபை திருச்சிலுவை மாட்சி விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு பங்குல பூசோதி செய்கிற பையன் பூச முடிஞ்ச உடனே ஒரு பெரிய மரம், அந்த மரத்தில் கடகடன்னு ஏறிட்டான். ஊருக்காரவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க, டேய் இவ்வளோ பெரிய மரத்தில் மேலே ஏறி உட்காந்துருக்கிய, மேலேருந்து கீழே விழுந்தா எலும்பு மிஞ்சாது, கீழே இறங்குடா அப்படின்னு. இறங்க மாட்டேன்னு பிடிவாதமாக உட்காந்துருக்கிறான். அங்கே இருக்கிற ஆட்கள் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம பங்கு சாமியாரை கூப்பிடு, அவர் வந்தாதான் இவன் இறங்குவான் அப்படின்னோடனே பங்கு சாமியார் அங்கேருந்து வந்திருக்கிறார். வந்து இப்படியே மேலே பார்த்துருக்கிறார். பார்த்துட்டு இப்படின்னு இருக்கிறார். மேலே உட்காந்துருந்தவன் கடகடன்னு இறங்கிட்டான். ஊருக்காரங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னடா அது, அரை மணி நேரமாக நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம், இறங்க மாட்டேன்னு பிடிவாதமாக உட்காந்துருந்த பங்கு சாமியார் வந்து ஒரு சிலுவை போட்டோன்னு ஆட்டோமேட்டிக்காக இறங்கிட்ட அப்படின்னோடனே, என்ன சிலுவை போட்டாரா? ஆமாம், நீ என்ன நினைச்ச? மரியாதையை மரத்தை விட்டு கீழே இறங்கிரு, இல்லைன்னா மரத்தை ரெண்டா வெட்டி போடுவான்னாரு, அதனால தான் இறங்குனேன் அப்படின்னு. பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த சிலுவை எல்லா விதத்திலுமே முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சிலுவை போடுறோம், அடுத்தவங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அவங்க நெத்தியில சிலுவை அடையாளம் போடுகின்றோம். ஒரு குருவானவர் உங்களை ஆசீர்வதிக்கிறப்பையும் சிலுவை அடையாளம், ஒரு பூச ஆரம்பிக்கிறப்ப கூட சிலுவை அடையாளத்தோட தான் ஆரம்பிக்கிறோம், முடிக்கிறப்ப கூட எல்லாமல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்லி சிலுவை அடையாளத்தோடு தான் இந்த சிலு நம்ம வாழ்க்கையில் இது எதை குறிக்கின்றது என்றால், தொடங்குவதும் முடிப்பதும் எல்லாமே இந்த சிலுவை அடையாளம். இந்த அளவிற்கு இந்த சிலுவை இவ்வளவு பெரிய மாட்சி பெறக்கூடிய அளவிற்கு மாறியதற்கு என்ன காரணம்? அந்த வெறும் சிலுவையை மட்டும் நம்ம பார்க்க கூடாது. அந்த சிலுவையில் இருக்கின்ற இயேசு, அந்த சிலுவையில் இருக்கக்கூடிய நான்கு பொருட்கள், அதை இந்த நாளிலே ஆவிக்குரிய அர்த்தத்தோடு நாம் சிந்திக்க போகின்றோம். பிரியமானவர்களே, முதல்ல அந்த சிலுவையை எடுத்துக்கொள்வோம். அந்த சிலுவையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகின்றோம்? இந்த சிலுவை முதல்ல எதிலே செய்யப்பட்ட ஒரு சிலுவை, எந்த மரத்துல செஞ்ச ஒரு சிலுவை அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சிலுவை கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு சிலுவையாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த சந்தன மரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கேதுரு மரத்துக்கும் சந்தன மரத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த சந்தன மரம் நறுமணம் மிக்கது அப்படின்னு, ஏன்னா அந்த மரத்தை உரச உரச அது நறுமணம் வீசக்கூடியதாக மாறும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த சந்தன மரத்தை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நூறு மடங்கு அதிகமாக வாசனை வீசக்கூடிய ஒரு மரம் இந்த உலகத்துல இருக்குது அப்படின்னாக்கா அது கேதுரு மரம். அந்த மரத்தை அந்த காலத்தை எதற்காக பயன்படுத்தினார்கள்? சாலமோனுடைய காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு ஆயிரம் பலி செலுத்தியதாக வேதம் சொல்கின்றது. அப்ப பலி செலுத்துறது எப்படி செலுத்துவாங்க அப்படின்னாக்கா, முதல்ல அந்த விறகு கட்டைகளை அடுக்கி வைப்பார்கள். அது மேல பலிக்குரிய ஆட்டையோ மாட்டையோ வெட்டி அதுல வைத்து அந்த கட்டைகளை எரித்து விடுவார்கள். இப்ப ஒரு ஆட்டையோ மாட்டையோ எரிக்கும் பொழுது பொசுங்கின வாடை வரும். அந்த இடத்துல யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த சூழல்ல அது நறுமணம் மிக்கதாக மாறுவதற்காக இந்த பலிப்பொருள் துர்நாற்றம், ஆனால் அடியில வைக்கின்ற அந்த விறகு கட்டை நறுமணம் வீசக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால அந்த காலத்துல என்ன செய்தார்கள் என்றால், இந்த கேதுரு மரத்தை தான் விறகாக பலியிடுவதற்கு பயன்படுத்தினார்கள். அப்ப அந்த விறகு கட்டையாக அதை அடுக்கி அதுல பலிப்பொருளை வைத்து அதை எரிப்பார்கள். அப்ப மேல இருக்கிற பொருள் துர்நாற்றம் வீசும், அடியில வைத்து எரிக்கக்கூடிய அந்த விறகு கட்டை நறுமணம் வீசக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த துர்நாற்றத்தை வெளியிலே கொண்டு வராமல் மூடி மறைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு வாசனை மரம்தான் இந்த கேதுரு மரம். இப்படிப்பட்ட இந்த கேதுரு மரத்தை தான் இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமப்பதற்கு அதிலே ஒரு சிலுவையை வடிவமைத்தார்கள். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா பிரியமானவர்களே, அந்த சிலுவை நறுமணம் வீசக்கூடிய மரத்தால் செய்யப்பட்டது. இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பாவத்தையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். அப்ப அந்த பாவம் துர்நாற்றத்தின் அடையாளம். அப்ப அந்த ஒட்டுமொத்த உலகத்தின் துர்நாற்றத்தை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டு அவர் அந்த சிலுவையை சுமக்கின்றார் என்றால், அந்த நறுமணம் வீசக்கூடிய வாழ்க்கை நாம் எல்லோரும் வாழ வேண்டும். உங்க பாவத்திலிருந்து உங்களுக்கு நான் விடுவித்து விட்டேன், விடுதலை கொடுத்து விட்டேன், நீங்கள் நறுமணம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் இந்த சிலுவையை சுமப்பதின் வழியாக நமக்கு சுட்டி காண்பிக்கின்றார். அதனாலதான் பவுலடியார் சொல்றாரு, கிறிஸ்துவுக்கு நறுமணம் வீசக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று. ஆகவே இயேசு கிறிஸ்துவே அந்த சிலுவையை சுமப்பதின் வழியாக இந்த காரியத்தை நமக்கு உணர்த்தி விட்டார். இது முதல் காரியம். இப்ப ரெண்டாவதாக இந்த சிலுவையில நம்ம எதை தியானிக்கிறோம் அப்படின்னா, இயேசுடைய தலைக்கு மேல நான்கு வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கின்றது. ஐஎன்ஆர்ஐ அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை, அதற்கு என்ன அர்த்தம் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நசரேயனாகிய இயேசு யூதர்களின் அரசன். இதை யார் எழுதுனது? பிலாத்து எழுதினார். வழக்கமா ஒரு வாசகத்தை எழுதுனோம்னா ஒரு லாங்குவேஜில் எழுதுவோம், அல்லது ரெண்டு லாங்குவேஜஸ்ல எழுதுவோம். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கின்றது என்றால், ஒரே வாசகம் மூன்று மொழிகளிலே எழுதியிருக்கின்றார்கள். வேற யாருக்கும் அப்படி எழுதலை. ஒன்று எழுதுனா ஃபுல்லா ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே மொழியில எழுதிட்டு அதே வாசகத்தை இன்னொரு மொழியில் எழுதுவோம். ஆனால் நாசரேத்தூர் இயேசு யூதர்களின் அரசன் அப்படிங்கிற வார்த்தையை பிரித்து பிரித்து மூன்று மொழிகளில் எழுதுனது இந்த உலகத்தில் ஒருத்தருக்கு தான். அவர் யார் என்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, என்னென்ன மொழியில எழுதியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்ம எபிரேய மொழியிலே ஒரு வாசகம், அடுத்து கிரேக்க மொழி, அடுத்து லத்தீன் மொழி. இந்த மூன்று மொழிகளிலே கலந்து எழுதப்பட்ட ஒரே வாசகம் எது என்றால் நாசரேத்தூர் இயேசு யூதர்களின் அரசன். இப்ப இந்த மூன்று மொழிகளுக்குள்ளே மறைந்திருக்கிற ரகசியம் என்ன அப்படின்னாக்கா, இப்ப எபிரேய மொழி பேசுறவங்க யாரு? யூதர்கள் எபிரேய மொழி பேசுறவங்க. கிரேக்க மொழி பேசுறவங்க யாரு? கிரேக்கர்கள். அடுத்து இந்த ரோமையர்கள் எந்த மொழி பேசுறாங்க அப்படின்னா லத்தீன் மொழி.
அப்ப அந்த மூன்று மொழி பேசுகின்றவர்கள் மூணு மொழிகளிலும் ஒரே வாசகத்தை நாசரேத்தூர் இயேசு யூதர்களின் அரசன் என்று எழுதியிருக்கின்றார்கள். இதற்குள்ள மறைந்திருக்கக்கூடிய ஒரு ஆவிக்குரிய ரகசியம் என்ன அப்படின்னாக்கா, பிரியமானவர்களே, இப்ப இந்த லத்தீன் மொழி பேசுகின்ற ரோமையர்கள் அவர்கள்தான் பலசாலிகள், சோல்ஜர்ஸ், படை வீரர்கள் அவங்க தான். இவங்க லத்தீன் மொழி பேசுறவங்க ரோமையர்கள். அடுத்து இந்த கிரேக்கர்கள், கிரேக்க மொழி பேசுறவங்க, அவங்க யாரு அப்படின்னாக்கா அவங்கெல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ஸ், ஞானிகள். அடுத்து மூன்றாவதாக பார்க்கும்போது இந்த யூதர்கள், அவர்கள் எபிரேய மொழி பேசுகின்றார்கள். அவர்கள் யார் அப்படின்னா பக்திமான்கள். அப்ப பலசாலிகள், ஞானிகள், பக்திமான்கள். இயேசு கிறிஸ்து ராஜாவாக பலசாலிகளுக்கும் இருக்கின்றார், ஞானிகளுக்கும் இருக்கின்றார், பக்திமான்களுக்கும் இருக்கின்றார். அப்ப அதுக்குள்ள மறைந்து அந்த சிலுவை அப்படின்னாக்க வெறுமனே இந்த சிலுவையை நம்ம சிந்திக்கவில்லை. அந்த சிலுவையில் இருக்கிற ஒவ்வொரு காரியத்தை சிந்திக்கிறப்ப ஏன் இந்த சிலுவை மாட்சி பெற்றது என்பதை நாம் உணர வேண்டும். இது ரெண்டாவது காரியம். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவோடைய தலையில இருந்த அந்த முள்முடி, அந்த சிலுவையை பார்க்கும் பொழுதே இயேசு அந்த தலையில முள்முடியோடு இருக்கின்றார். ஏன் அவர் தலையிலே முள்முடி சூடப்பட்டது? தொடக்க நூல் இயல் மூன்று வசனம் பதினேழிலிருந்து பதினெட்டு வாசிக்கிறப்ப, அவர் மனிதனிடம் உன் மனைவியின் சொல்லை கேட்டு உண்ணக்கூடாது என்று நான் கட்டளையிட்ட விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டதால் உன் பொருட்டு நிலம் சபிக்கப்பட்டிருக்கின்றது என்று வேதம் சொல்கின்றது. இந்த வார்த்தையை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப எந்த மரத்திலிருந்து சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவராகிய கடவுள் சொன்னாரோ அந்த மரத்திலிருந்து இவர்கள் சாப்பிட்டு விட்டார்கள். அப்ப பனிஷ்மெண்ட் மரத்துக்கா ஆளுக்கா? இங்கே நம்ம ஒரு கொஸ்டின் எழுப்ப வேண்டும். எப்ப இந்த வாயால் அந்த கனியை எடுத்து சாப்பிட்டியா இனிமே இந்த வாய் இப்படி கோணிக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. எப்ப இந்த கை இந்த பழத்தை பறிச்சிச்சோ இனிமே இந்த கை விளங்காம இப்படி போயிரும் அப்படின்னு ஆண்டவர் சபிக்கல. இப்ப சாப்பிட்டு விட்டாய், பழத்தை சாப்பிட்டுட்ட, ஆனால் உன் பொருட்டு நிலம் சபிக்கப்பட்டிருக்கின்றது. இனி இந்த நிலம் முட்புதரையும் முட்செடியையும் முளைப்பிக்கும். இந்த வார்த்தை சற்று கவனமாக கூர்ந்து கவனிக்க வேண்டும். இனி இந்த நிலம் முட்செடியையும் முட்புதரையும் முளைப்பிக்கும். அப்ப சாபத்துடைய அடையாளம் இந்த முள்ளு என்பதை ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலே தெளிவாக சுட்டி காண்பித்து விட்டார். இப்ப அந்த முல்லை இயேசுவுக்கு தலையிலே முள்முடியாக சூட்டுகின்றார்கள் என்றால், இந்த வந்த சாபத்தை அவர் இயேசு தலையிலே சுமந்து தலை சாய்த்து ஆவியை கையளித்தார் என்றால், அந்த சாபத்தை முதலிலே சாய்த்து விட்டு அதன் பிறகு அவருடைய உயிரை தந்தையிடம் கையளிக்கின்றார்.
ஆவிக்குரிய பல காரியங்கள் அங்கே மறைந்திருக்கின்றது. அப்ப இன்னைக்கு யாராவது பார்த்து உங்க குடும்பத்துல சாபம் இருக்குது, அந்த சாபம் இருக்குது, இந்த சாபம் இருக்குதுன்னு நம்ப வேண்டாம். ஏனென்றால் எல்லா ஒட்டுமொத்த சாபத்தையும் அவர் முள்முடியாக தன் தலையிலே சுமந்து அது சாகரத்துக்கு முன்னாடியே அவர் எல்லாத்தையும் சாய்த்து விட்டு அவர் உயிர் உயிர்த்தெழக்கூடிய தேவனாக அவர் மாறிவிட்டார். பிரியமானவர்களே, அப்ப இது மூன்றாவது காரியம். இப்ப நான்காவதாக பார்க்கின்றோம், அவர் கையிலே கரங்களிலே அவருடைய சரீரத்திலே அறையப்பட்ட ஆணி. அந்த காலத்துல ஒருத்தவங்க தப்பு செஞ்சால் அவங்களை எதிலே எந்த ஆயுதத்தை பயன்படுத்தி அவர்களை தண்டிக்க வேண்டும் என்றால் இரும்பு ஆயுதத்தை பயன்படுத்தி அவர்களை தண்டிக்க வேண்டும் என்பது அந்த காலத்து மக்களுடைய ஒரு நோக்கமாக இருந்தது. அதை வேதத்திலே நம்ம வாசிக்கின்றோம். திருப்பாடல் இயல் ரெண்டு வசனம் ஒன்பதிலே, இரும்பு கோலால் நீர் அவர்களை தாக்குவீர். அப்ப இரும்பு கோலால் யார் தப்பு செய்யறாங்களோ அவங்கள எதை கொண்டு தாக்க வேண்டும்? இரும்பு கோலை கொண்டு நீ தாக்க வேண்டும் என்று வேதம் தெளிவாக சொல்கின்றது. அப்ப இயேசு கிறிஸ்து சுத்தமா எந்த தப்பும் செய்யல. ஆனால் நாம செய்த தப்பு எல்லாத்தையும், நம்ம செய்த பாவங்கள் எல்லாத்தையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அவர் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு நிலையில் அவர் அங்கே நிற்கின்றார். அப்ப நமக்கு வர வேண்டிய அந்த தண்டனையை அவர் தன்மேல் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக நிற்கின்றார். அதனால தான் அவருடைய கரங்களிலும் கால்களிலும் அந்த இரும்பு ஆணியை கொண்டு அவரை அறைகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அதனால தான் எபேசியர் இயல் இரண்டு வசன பதினான்கிலே வாசிக்கின்றோம், ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர், இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை. இரண்டு இனம் அப்படின்னா யார் யார் அப்படின்னா கடவுள், மக்கள் இனம். இந்த இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தம் உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார். மக்களையும் கடவுளையும் இந்த உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாக, அந்த சிலுவையின் வழியாக ஆண்டவர் ஒன்றுபடுத்தி விட்டார். இதுதான் இந்த உலகத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கின்றது. அதை தான் முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம். பாலைவனத்திலே பாம்பால் கடிக்கப்பட்ட மக்கள் செத்து கொண்டே இருக்கிறப்ப அங்கே வெண்கலத்தால் ஒரு பாம்பை செய், அதை உற்று நோக்கச் சொல், உயிர் பிழைப்பார்கள். இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, பாம்பு கடிச்சா முதல்ல என்ன பண்ணுவோம்? கடிச்ச பாம்பை கொன்னுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம். ஆனால் முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், கடிச்சு விட்டது பாம்பு, அந்த பாம்பை ஒன்றும் செய்ய வேண்டாம், வெண்கலத்தால் ஒரு பாம்பை செய், அதை பார்த்து கொண்டே இரு, உனக்கு உயிர், அந்த விஷம் வெளியேறிடும், நீ உயிர் பிழைத்து விடுவாய். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதில் ஒரு காரியத்தை நாம் உணர வேண்டும். அதாவது கடிக்கிற பாம்பு கடிச்சிட்டே இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா அதுக்குரிய மருந்து இங்கே எனக்கு இருக்கின்றது. என் உடம்புல இருக்கிற விஷத்தை எடுக்கக்கூடிய மருந்து இருந்துச்சுன்னா இந்த பாம்பை பத்தி நான் கவலையே பட மாட்டேன்.
ஏன்னா அந்த விஷத்தை முறிக்கிற அந்த மருந்து இங்கே இருக்கின்றது. அதை ஆகவே இதை பார்த்து நான் பயப்பட வேண்டேன் பிரியமானவர்களே. அப்ப இந்த அலகை பாம்பு ரூபம் என்று நம்ம வேதத்திலே நம்ம பார்க்கின்றோம். இந்த அலகை நம்மளை பய பல விதத்துல நான் உன்னை கடிச்சிருவேன் கொதறிவேன் சொல்லி பயமுறுத்தலாம். ஆனால் வாசகத்திலே நற்செய்தியிலே பார்க்கின்றோம், மோசே அந்த வெண்கலத்தால் பாம்பை செய்து உயர்த்தி மக்கள் பார்த்தது போல மானிட மகனும் சிலுவையிலே உயர்த்தப்பட வேண்டும் என்று நற்செய்தியிலே சொல்லுவது போல, அந்த ஆண்டவர் சிலுவையிலே உயர்த்தப்பட்ட ஆண்டவரை சாத்தான் நம்மளை தாக்க முற்படும் பொழுது அவரை உற்று நோக்கினோம் என்றால் நம்மளுடைய வாழ்வில் விடிவு காலத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் நமக்கு நிறைவாக கொடுப்பார். இந்த சிலுவையை வைத்து நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க வாழ்க்கையில. புனித ஆசீர்வாதப்பர் அவரை உபதேசியார் ஒரு தடவை அவருக்குள்ள சாத்தான் புகுந்து அவர் பூச வைக்கிறதுக்கு முன்னாடி திராட்சை ரசத்துல உபதேசியாரை விஷத்தை கலந்துட்டார். ஆளை க்ளோஸ் பண்ணும், ஏன்னா எங்க போனாலும் பேய் ஓட்டுறார் இவர் ஆசீர்வாதப்பர். இந்த பிசாசுகள் எல்லாம் என்ன பண்ணிருக்கு, உபதேசியாருக்குள்ள புகுந்து அந்த ரசத்துல விஷத்தை கலந்துட்டோம்னா திராட்சை ரசத்துல அதை குடிச்சிட்டு ஆளை க்ளோஸ் பண்ணிடலான்னு சொல்லி, அப்ப அந்த திராட்சை ரசத்துல விஷம் கலக்கப்பட்டது. அதை கொண்டுட்டு வந்து பூசைக்கு பக்கத்துல வைக்கிறப்ப அதுல ஒரு சிலுவை அடையாளத்தை ஆசீர்வாதப்பர் வரைகிறப்ப அந்த சிமிழ் அப்படியே வெடித்து அந்த ரசம் அப்படியே சிதறி கீழே ஊற்றி விட்டது. அந்த சிலுவைக்கு எவ்வளவு பவர் இருக்கின்றது. ஆக இந்த சிலுவை புனிதர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார்கள், எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. ஆகவே இந்த நாளிலே இந்த திருச்சிலுவையின் மாட்சி விழாவில் இந்த சிலுவையை குறித்த செய்தி அழிந்து போகின்றவர்களுக்கு மடமை, மீட்பு பெற வேண்டிய நமக்கோ அது கடவுளின் வல்லமை என்பதை உணர்வோம். ஆண்டவர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.